Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய இந்த தோல் அலர்ஜியிலிருந்து நம்மை பாதுகாக்க என்னென்ன இயற்கை வைத்தியம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நம்மளுடைய கைகள்லையும் கால்கள்லையும் முகங்கள்லையும் உதடுகள்லையும் குளிர்காலத்தில் அரிப்புக்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்படி அரிப்புக்கள் ஏற்படும் போது நாம் விரல்களை வைத்து சொரிய செஞ்சு அந்த இடத்துல புண்கள் வந்துடும். அதை முன்கூட்டியே அரி அரிக்கிற மாதிரி இருக்கும் பொழுது தேங்காய் எண்ணெயை அடிக்கடி நம்மளுடைய கால்கள், கைகள், முகம், உதடுகளில் தேய்த்து மசாஜ் செய்து கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த குளிர்கால அரிப்பிலிருந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தோல் பகுதியை பாதுகாப்பாக வச்சிருக்கலாங்க. இந்த வைத்தியம் உங்களுக்கு கேட்கல அப்படின்னா ரொம்பவும் நீங்கள் அவசரப்படாமல் நேரடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா ரொம்பவும் சில சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதே பெரிய பிரச்சனையாக மாறிடும். உங்களுடைய உடல் நலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. உடல் தாங்க ஃபஸ்ட்டு முக்கியம். பணங்காசு கூட எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், உடல் நலத்தை சம்பாதிக்க முடியாது. புரிஞ்சு நடந்துக்கோங்க. நன்றி, வணக்கம் நேயர்களே.